அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் பேச போகிற விஷயம் பாற்கடல் கதை. பாற்கடல் கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் சுருக்கமாக சொல்கிறேன். தேவர்களுக்கு வந்து அமுதம் எடுக்கணும்னு ஒரு முடிவு பண்ணிடுறாங்க. அப்போ வந்து அவர்கள் பலம் குறைந்தவர்கள். அரக்கர்கள்ட்ட கேட்குறாங்க, நீங்கள் வந்து இந்த விஷயத்தை சேர்ந்து செஞ்சோன்னா கிடைக்கிறதுல சம பங்கு தர்றோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி, அவங்களும் வேலை செய்கிறாங்க. இந்த மந்தாரமலை மத்தாகவும் திருப்பாற்கடலில் வச்சு அந்த வாசுகி பாம்பை கயிறாக திரித்து இந்த பாற்கடலை கடையிறாங்க. அதிலிருந்து முதல்ல ஆலகால விஷயம் வருது. அதை சிவன்கிட்ட கொடுத்துட்றாங்க. ஏன்னா அந்த வாசுகின்றது அவரோட பாம்பு. அப்புறம் வந்து ஒவ்வொரு பொருளாக வருது, நல்ல பொருட்களாக வருது. முதல்ல லட்சுமி தேவி வர்றாங்க, அவங்க போய் திருமாலை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் சங்கு வருது, சக்கரம், அப்புறம் இந்த வில் வருது, இந்த கற்பக விருட்சம், அப்சரஸ் தேவதை, அப்புறம் வந்து அவர் என்ன வருது, ஐராவதம் யானை, இந்த மாதிரி ஒன்று ஒன்றா வருது. அது ஒன்று ஒன்றா வந்து தேவர்களிடம் சென்றது அப்படின்றாங்க. தேவர்களிடம் சென்றதா அல்லது தேவர்கள் எடுத்துக்கொண்டார்களா? ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. அதுவே போயிடுச்சுங்கிறது வேற, அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள்ங்கிறது வேற. சரி, என்னை பொறுத்தவரை அவங்க எடுத்துக்கிட்டாங்க. அப்போது சம பங்கு தரோம்னு அவங்க சொல்லி தானே இந்த வேலையை செய்கிறாங்க. இவங்களுக்கு இது வரைக்கும் தரல எதுவும். அப்போ கடைசியாக வந்து அமுத கலசத்தை எடுத்துக்கிட்டு தன்வந்திரி வர்றாரு. இவங்க என்ன யோசிக்கிறாங்க, இந்த கடைசியாக வர்ற பொருளை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் வந்து ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அந்த கலசம் கொண்டு வர்றாங்க இல்லையா, அப்போ வந்து இந்த அரக்கர்கள் வாங்கிடுறாங்க. வாங்கின உடனே தேவர்கள் சொல்கிறாங்க திருமால்கிட்ட, அதை எப்படியாவது வாங்கி கொடுத்துருங்க, ஏன்னா அந்த அமுதத்தை சாப்பிட்டா அவங்க வந்து சாகா வரம் வந்துடும், அமரர் ஆயிடுவாங்க, அதனால இந்த உலகத்தில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருமால் என்ன பண்ணுறாரு, மோகினி அவதாரம் எடுத்துகிட்டு போய் ஒரு பெண் வடிவத்தில் போய் நைஸாக பேசி அந்த அமுதத்தை வாங்கி அந்த தேவர்கள்ட்ட கொடுக்குறாரு. இது வந்து அவர்கள் செஞ்ச அந்த ஒப்பந்தத்தை மீறி அவர்களுக்கு எதுவுமே கொடுக்காம பண்ணுறது, அது தப்பு தானே. இது வந்து பாற்கடலில் நடந்த கதையில் நடந்த ஒரு சீட்டிங், ஒப்பந்தத்தை மீறுறது, ஒருத்தரோட உழைப்பை வாங்கிக்கிட்டு அவங்கள ஏமாத்துறது. நான் வந்து உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க, யாரும் கோவிச்சிக்காதீங்க. எனக்கு தோன்றதானே சொல்ல முடியும். அப்போ வந்து ரெண்டு ஊருக்கு இடையில சண்டை வருது. ஒரு ஊர், இன்னொரு ஊர். இந்த ஒரு ஊருக்காரங்க என்ன சொல்கிறாங்க, வாங்க நம்ம சண்டைக்கு போவோம், எல்லாரும் சேர்ந்து நம்ம ஒற்றுமையாக இருக்கணும். இந்த ஒரு ஊர் இந்த ஒரு ஊருன்னு வச்சுக்கோங்க. இந்த ஊருக்காரங்க வந்து ஒற்றுமையாக இருக்கணும், இந்த சண்டையில் நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஊருக்கு இந்த ஊருக்குள்ளே இருக்க மக்களுடைய வேற்றுமை எல்லாத்தையும் மறந்துட்டு ஒற்றுமையாக சேர்றாங்க. அப்போ இவங்க வந்து இன்னொரு கிராமத்து கூட போய் சண்டை போடுறாங்க.
சண்டை போட்டுட்டு திரும்பி வர்றாங்க. திரும்பி வர்றப்போ ஒரு பையன் வந்து ஒரு சோல்ஜர், ஓகே, இந்த ஒரு வீரன் வந்து சண்டைக்கு போகிறான் இல்லையா, சோல்ஜர் வீரன் மாதிரி ஒரு அந்த அந்த ஊரோட உறுப்பினர்னு வச்சுக்கோங்க. ஒரு பையன் வந்து இன்னொரு பையன் மேலே ஷோல்டரில் கை போடுறான், ஒரு அன்பாக பாசமாக கை போடுறான். அப்போ என்ன சொல்கிறான், கையெடு அப்படின்றான். என்ன ஏன் இப்படி சொல்கிற, நம்ம தான் இப்போ எல்லோரும் ஒன்றாயிட்டோமே, நம்ம இப்போ வந்து சண்டைக்கு போயிட்டு வந்திருக்கோம், நம்ம எல்லாம் ஒன்றாயிட்டோமே அப்படின்னு அவன் சொல்கிறான். அதுக்கு அவன் சொல்கிறான், இல்லை இல்லை, சண்டை ஓகே, சண்டைக்கு மட்டும்தான் நம்ம ஒன்றானோம், மற்ற விஷயத்தில் ஒன்றாகல அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவன் கேட்குறான், என்ன அர்த்தம் அப்படின்னு. இல்லை, நீ இப்போ வந்து என் மேலே என் ஷோல்டர் மேலே கை போடுற, அப்புறம் ஒரு நாளைக்கு வீட்டுக்கு வருவ, அப்புறம் ஒரு நாளைக்கு வந்து எங்கள் அக்காவோ தங்கச்சியவோ கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்படுவ, அதெல்லாம் எங்களுக்கு இஷ்டம் இல்லை, இந்த சண்டைக்கு வந்தால் சண்டையோடு போயிடு அப்படின்னு அவன் சொல்கிறான். அப்போ வந்து அந்த பையன் வந்து யோசிக்கிறான், நம்ம வந்து ஒரு பிரச்சனைன்னு வந்தால் நம்மளை கூப்பிட்றாங்க, அந்த பிரச்சனை முடிஞ்ச உடனே நம்மளை வந்து பழையபடி யோசிக்கிறாங்க, நீ வேற நான் வேறன்னு அப்படின்னு அந்த இளைஞன் யோசிக்கிறான். அப்போ திரும்பவும் ஒரு சண்டை வரும் இல்லையா, இப்போ பக்கத்து வீடு ஏதோ ஒரு சண்டை வரும், பக்கம் அதே ஊர் கூட சண்டை வரலாம். அப்போ திரும்பவும் கூப்பிடுவான். நம்ம சண்டைக்கு மட்டும் ஒற்றுமை போவோம். சண்டை முடித்தோடனே திருப்பி இவன் வந்து நீ வேற நான் வேற அப்படின்னு சொல்லிட்டு மனசை புண்படுத்துவான் அப்படின்னு அந்த இளைஞன் நினைக்கிறான். சரி, இன்னொரு தடவை நம்ம வந்து உதவி கேட்ட இல்லை நம்ம வந்து சண்டைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான்னா போகக்கூடாது அப்படின்னு அந்த இளைஞன் நினச்சிக்கிட்டு இருக்கான். சரியா, இதுதான் கதை. இந்த கதையில் தேவர்கள் யார், அசுரர்கள் யார்? அசுரர்கள் வந்து உலகம் முழுக்க இருக்காங்க, தேவர்கள் உலகம் முழுக்க இருக்காங்க. பல சந்தர்ப்பங்களில் மக்கள் வந்து பலவிதமாக சிந்திக்கிறாங்க. அப்போது நாம் என்ன கேட்குறோன்னா, கஷ்டப்படுறப்போ நீங்கள் வந்து என்னோடய உதவியை வாங்கிட்டு இல்லை என்னோட கஷ்டத்தில் நீங்கள் பங்கெடுத்துக்க மாட்டேங்கிறீங்கன்னா நீங்கள் யார்? அந்த கதையில் சொல்லப்பட்ட ஒரு விஷயத்தில் இருக்குது, ஆனால் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு ஒரு நட்பு ரீதியாக கூட பாருங்கள், சொந்தக்காரங்கெல்லாம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நட்பு பக்கம் போனோன்னா அந்த நட்பு ரொம்ப நெருக்கமாக நெருக்கமாக அவங்களும் சொந்தக்காரங்க மாதிரியே நடந்துக்கிட்டா என்ன தான் பண்ணுறது? நம்ம ஒருத்தருக்கு கஷ்டம் வருது, நம்ம போய் உதவி பண்ணுறோம், என்ன நினச்சி பண்ணுறோம்? நம்ம ஒரு அன்பில் பண்ணுறோம், நமக்கு ஒரு கஷ்டம் வர்றப்போ உதவி பண்ணுவாங்கன்னு. ஆனால் நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வர்றப்போ நான் வந்து உன் அளவுக்கு நான் அப்பாவி கிடையாது, நான் திருப்பி உனக்கு உதவி பண்ண மாட்டேன் அப்படின்னு கண்டுக்காமல் போனால் இந்த பிரச்சனையில் யார் தேவர் யார் அரக்கர்? பொதுவாக அந்த கதையை கேட்குறப்போ நீங்கள் யோசித்து பாருங்கள், யார் தேவர் யார் அரக்கர்?
தேவர்கள் அரக்கர்கள் புத்திசாலி ஆகுறப்போ இப்படி எப்படினாலும் அவங்கவுங்க புத்திசாலி ஆகிக்கிட்டே போகிறாங்க. தேவர்கள் புத்திசாலி ஆகிக்கிட்டே போகிறாங்க. எவ்வளோ அரக்கர்கள் வந்து அவங்கள பின்தொடர்ந்து புத்திசாலி ஆகிக்கிட்டே போனாலும் அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. இதுக்கு என்ன தான் தீர்வு? நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். தேவர்களுக்கு உங்களுக்கு மனசு இருக்கிற மாதிரி அரக்கர்களுக்கு மனசு இருக்குது, அவர்களுக்கும் வாழ்க்கை இருக்குது. அதை புரிஞ்சிக்கிட்டு நீங்கள் வந்து திருந்தலைன்னா நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே சாதிக்க முடியாது. சரியா? இது வந்து ஒரு பெரிய கப்பில் வந்து ஒரு ஓட்டை விழுந்துச்சுன்னா எப்படி அந்த பயணம் வந்து மோசமாக இருக்குமோ, அந்த கப்பலில் இருக்கிற எல்லாருமே தான் பாதிக்கப்படுவாங்க. புரியுதா? இந்த ஓட்டை வந்து சரி பண்ணலன்னா எல்லோரும் தான் மூழ்கி செத்து போவோம். அதனால் நீங்கள் உங்களுக்கு அந்த கதை புரியும்னு நினைக்கிறேன். இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.